வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மேச ராசி. மேச ராசிக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி என்னென்ன நல்ல பலன்களை அளிக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி எதிலும் முதன்மையாய் திகழ்ந்து வெற்றி வாகை சூடும் மேச ராசி அன்பர்களே, இனி நடப்பதெல்லாம் உங்களுக்கு நன்மையே. இத்தனை வருடமாக என்னால் எல்லாம் முடியும் என தன்னம்பிக்கையுடன் சொன்னதை செய்து சாதித்து காட்டி பெருமையுடன் வாழ்ந்து வந்தீர்கள். ஆனால் சென்ற குரு பெயர்ச்சி கடந்த ஒரு வருடமாக ஜென்ம குரு குருவாக வந்து உங்களை ஆட்டி வைத்திருப்பார். உன்னால் எதுவும் செய்ய முடியாது என அடக்கி ஒடுக்கி வைத்திருப்பார். உங்கள் தற்பெருமை தவிடு பொடியாகி இருக்கும். தன்னை விட திறமை குறைந்தவர் முன்னேறி செல்வது, தகுதி தகுதியற்றவர்களுடன் இருப்பது, தகுதியற்ற விஷயத்தை செய்து மாட்டிக்கொள்வது, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி பாசமானவர்களை பிரிவது என சொல்ல முடியா பல கஷ்டங்களை தந்திருப்பார். திருந்துவதற்கு வாய்ப்பிருந்தும் திமிராக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்கள். அத்தனையும் மாறி வருந்தி திருந்தும் காலம் வந்துவிட்டது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். இரண்டில் குரு நின்று நம்மை நன்மை தரும் இடங்கள். குரு இரண்டுக்கு வருவது விசேஷம். தனம், வாக்கு, குடும்பம் சிறப்படையும். முடக்கம் நீங்கி பண வரவு கிடைக்கும். வாக்குவாதத்தால் குடும்ப நிம்மதி கெட்டது மாறி சுமூக உறவு உறவு உண்டாகி குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷத்தை அடைவர். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் காப்பாற்றும் காலம் வந்துவிட்டது. சுப காரியங்களான வீடு, மனை, வாகனம் வாங்குவது, குடும்ப முன்னேற்றம் பெறும் காலம் வந்துவிட்டது. குரு நின்ற இடமான இரண்டாம் இடத்தை கெடுக்கும் என்பதன் அடிப்படையில் அதனை தவிர்க்க குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தால் வருமானம் கூடுதலாக வரக்கூடிய யோகம் வரும். குடும்பத்தில் வீடு, வாகனம், மனை வாங்குதல், திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்து கொள்வது நல்லது. நெடு நாட்களாக இருந்த நோய்க்கான மருத்துவம், அறுவை சிகிச்சை போன்ற அசுப செலவுகள் செய்வதும் நன்மையை தரும். பழைய கடனை அடைப்பது, புதிய சுப கடனை வைத்துக்கொள்வது பண வரவை தந்து கடன் தீர வழிவகை செய்யும். குடும்பத்திற்குள் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி குடும்ப ஒற்றுமை மன மகிழ்ச்சியை தரும். எதிரிகளால் வந்த வம்பு வழக்கு தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். எதிரி அலைந்து போவார் அல்லது தவறை உணர்ந்து திரு திருந்தி தொல்லை தருவதை நிறுத்திக் கொள்வார். ஆறாம் இடம். குரு ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் நோய் குறிக்கக்கூடிய, அதாவது கடந்த ஆண்டு தோன்றிய புதிய நோய்க்கு சரியான மருத்துவம் மருந்து கிடைத்து சுகமாகக்கூடிய பொற்காலம் வந்துவிட்டது. மேச ராசி என்பர்களே, உடல் நிலையில் அக்கறை செலுத்தாமல் இருந்தவருக்கு அதன் அருமை அவசியத்தை புரிய வைத்திருப்பார். நடைபயிற்சி செய்வது, உடலுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் உண்பது என அக்கறை செலுத்த வைப்பார். குடும்பத்தில் ஏற்பட்ட மருத்துவ செலவுக்கு தீர்வு கிடைக்கும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு திருவள்ளுவர் வாக்கு வீட்டில் ஒரு நோயாளி இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இருக்கிறவனுக்கு தான் புரியும். எதிர்த்து நின்னவன் எதிரி இல்லை, நம்மை தூண்டியிட்டவன் தான் எதிரின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சதுன்னு புலம்புற காலம் மாறும்.
எப்படி இவனை நம்பி ஏமாந்தேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்கிற அளவுக்கு எதிரி பலம் கூடியிருந்தது. தப்பு செஞ்சவனை தட்டி கேட்க கூட முடியாமல் தவிக்க வச்சிருந்த காலம் மாறும். இப்போ பட்ட கஷ்டத்தில் இனி எப்பேற்பட்ட எதிரியை கூட சமாளிப்பேன்னு நம்பிக்கை தரும் நேரம் வந்துவிட்டது. மேச ராசி என்பர்களே, யார்கிட்ட எப்படி நடந்துக்கன்னு நடந்துக்கிடணும்னு புரிஞ்சுக்கிடுற நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. நான் சொன்னதை நீ கேளு, நீ சொன்னதை நான் எதுக்கு கேட்கணும்னு தெரிஞ்ச காலம் போய் நம்மை போல யாரும் இல்லை, உனக்கு நான் எனக்கு நீன்னு வாழ்கிற காலம் வந்தாச்சு. பரிகாரம்: இரண்டாம் இடமான வாய் பேச்சால் ஏற்படும் வம்பு வழக்கை தவிர்க்க அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு தரக்கூடாது. பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். மேச ராசி என்பர்களை, வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு உணவு தானம் தருவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற வைக்கும் நிலையும் பண வரவை அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் இருக்கும் மூத்தவர்களிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது செல்வ செழிப்பை வரவைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்களையும், பரணி நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களையும், கார்த்திகைக்காரர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களையும் கொண்டு செய்யும் காரியங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் மூத்தவர் தலைமையில் குலதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றவும். பசுமாட்டிற்கு சர்க்கரை பொங்கல் தானம் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் கொடுப்பது. காலதாமதமாகி கொண்டிருந்த திருமணம் விரும்பிய வரன் கிடைத்து சீக்கிரம் கைகூடும். எட்டாம் இடம் குருவின் ஏழாம் பார்வையில் எட்டாம் இடத்தை பார்ப்பார். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, வீண் வாக்குவாதம், பிரிவு, தேவையற்ற அவமானம் போன்ற கெடு பலன்கள் மாறும் நிலை வரும். கூட்டாளிகளால் உண்டான பகை, ஏமாற்றம், துரோகம், அதனால் ஏற்பட்ட மனவலி, தாங்க முடியாத மன கஷ்டம் தீரும். பிரிந்தவர் கூடும் காலம் தேடி வரும். கணவன் மனைவிக்கு தடைப்பட்ட வருமானம் நீங்கி உழைப்பிற்கேற்ற ஊதியம், எதிர்பாராத வருமானம், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில்லாமல் இருந்த நிலை மாறி பிடித்த வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு எளிதாக விசா கிடைத்து பிடித்த தேசத்திற்கு செல்வர். மறைமுகமாக வரவேண்டியவை மறைமுகமாகவே கிடைக்கும். பிறரை நம்பி ஏமாற்றம் அடைந்தால் தானே எதிலும் ஈடுபட்டு நினைத்தபடி காரியத்தை முடிக்க முடியும். குருட்டு அதிர்ஷ்டம் காப்பாத்திடும்னு நம்பி இறங்கி குரு கொடிஞ்சு போனவனுக்கு ஊக்கம் கொடுக்க ஊன்றுகோல் ஊனமானவனால் கிடைக்கும். கிடைத்த கிடைத்ததை கிடைத்ததை வச்சு கொஞ்ச தூரம் போ, கொடுத்து வச்சது கொட்டாமல் கிடைக்கும். குரு பயிற்சி ஆனவுடன் எல்லோருக்கும் உடனடி பலன் கிடைத்து விடுவதில்லை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோஹிணிக்குள் குரு சஞ்சரிக்கும் காலம் யோக பலன்கள் தரும். குரு கார்த்திகையில் சஞ்சரிக்கும் காலம் தினம் தூ சூரிய நமஸ்காரம் செய்வது தீமையான பலன் குறைந்து நல் பலனை தரும். குரு மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் சுமாரான பலனையே தரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகையில் குரு இருக்கும் காலம் யோகத்தை தரும். ரோஹிணியில் சுமாரான பலனையும் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் யோகத்தையும் செய்வார். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரோஹிணியில் குரு இருக்கும் காலம் சிறப்பையும் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் சுமாரான பலனையுமே தரும்.
பரிகாரம்: பழனி பழனி முருகனை வழிபடுவது நற்பலனை தரும். வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு ஊன்றுகோல் வாங்கி கொடுப்பது, அனாதை ஆசிரமத்தில் இருக்கும் முடமானவர்களுக்கு அன்னதானம் மூன்று வாரம் தொடர்ந்து வழங்குவது கஷ்ட நேரத்தில் உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவி கிடைக்க செய்யும். பத்தாம் இடம் தெரியாத தொழில் தெரியாத நபரால் தொடங்கிடலாம்னு நம்பி இறங்கிட்டேன். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் மேற்பார்வை பார்த்தா போதும்னு ஒருத்தனை நம்பி ஏமாந்துட்டேன். ஆழம் தெரியாமல் காலம் விட்டு அடியோட போச்சு. வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கேன். வீட்டுக்குள்ளேயே அவமானப்பட்டேன்னு துடிக்கிற காலம் மாறி இழந்ததை மீண்டு புதிய வருமானத்தை பெறலாம். புதுவித யோசனைகளை செயல்படுத்தி பணம் புகழ் பெறும் காலம். மேச ராசி என்பர்களே, வேலை பார்ப்பவர்களுக்கு நெருக்கடி நிலை மாறி நல்ல பெயர் கிடைக்கும். பதவி உயர்வை எதிர்பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். செய்தொழில் விருத்தி ஏற்படும். புதிய தொழில் கை கொடுக்கும். புதிய முதலீடு எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நேரத்தில் கிடைத்து தொழில் மேன்மை ஏற்படும். புதிய ஆர்டர் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு அரசாங்க கடனுதவி கிடைக்கும். நேர்மையாக தொழில் செய்வோருக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலை தேடி அலைந்து மனம் வெறுத்தவருக்கு புதிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருகும். அரசாங்க பணிக்கு தேர்வெழுதி காத்திருந்தோருக்கு அரசு பணி கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் நேரம். மேச ராசிக்கு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் மற்றும் அதீத நன்மைகளையே தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து வரை அதீத நன்மைகளையே தரும். நடப்பு தசாபுக்திகள் சரியில்லாத நிலையிலும் தற்போதைய கோட்சார பலன் மேச ராசிக்காரர்களுக்கு தீமைகள் குறைந்து நன்மைகளையே தரும். ரிஷபத்தில் இருக்கும் கார்த்திகை ரோகிணி மிருச மிருகசிரிஷத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் கூடுதல் நன்மைகளையும், லக்னத்திற்கு பாவ கிரகங்கள் இருந்தால் பாவ பலனையும் தரும். குரு லக்னத்திற்கு சுபராக இருந்தால் ஆதிபத்திய காரக அடிப்படையில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை வழங்கி கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துவிடும். பரிகாரம்: குரு தரிசனம், குரு ஸ்தலம் சென்று வர சிறந்த யோகம் கிடைக்கும். புத்திகாரனாக குருவின் நல்ல பலன் பெற குழந்தைகளுக்கு அவரவர் ஜாதக அடிப்படையில் உணவு, உடை, கல்வி, மருத்துவ உதவி செய்யலாம். குரு பாதகமாக இருப்பவர்கள் அனாதை குழந்தை, ஊனமுற்ற குழந்தைகளுக்கு உதவிகள் செய்வது துன்பத்தை நீக்கி நன்மைகளை தரும். பறவை விலங்குகளின் பசி தீர்ப்பது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். கேது பாதிப்பு உள்ளவர்கள் குருவிற்குரிய மஞ்சள் கயிறை வலது கையில் கட்டினால் தடை விலகி சுபிட்சம் பிறக்கும். மேஷத்தில் பிறந்தவன் கோபத்தை குறைத்தால் வெற்றி வேகமாய் பெறும் என்பது ஜோதிட ஜோதிட சாஸ்திர விதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.